தமிழக அரசை, தமிழக அரசை மருத்துவ பிரதிநிதிகளுக்கு பிரதிநிதிகளுக்கு போனஸ் வழங்காத நிறுவனம் மீது போனஸ் வழங்காத நிறுவனம் மீது நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. மத்திய அரசை, மோடி அரசை, மத்திய அரசை, கார்ப்பரேட் அரசை மருத்துவ பிரதிநிதிகளுக்கு விற்பனை பிரதிநிதிகளுக்கு நிலையான வேலை விதிமுறை நிலையான வேலை விதிமுறை உருவாக்கிடு, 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 உருவாக்கிடு என்று சொல்லி ஆர்ப்பாட்டம். சென்னையிலே ஆர்ப்பாட்டம், மருத்துவ பிரதிநிதிகள் ஆர்ப்பாட்டம். We condemn, we condemn, we condemn, we condemn sales related harassment, sales related harassment. We condemn, we condemn, we condemn, we condemn victimization, we condemn victimization, we condemn. மத்திய அரசை, மத்திய அரசை, மத்திய அரசை, மோடி அரசை, மத்திய அரசை, கார்ப்பரேட் அரசை மருந்து மற்றும் உபகரணங்களுக்கு மருந்து மற்றும் உபகரணங்களுக்கு ஜிஎஸ்டி வரியை முழுமையாக ஜிஎஸ்டி வரியை முழுமையாக நீக்கிடு, நீக்கிடு என்று சொல்லி ஆர்ப்பாட்டம். மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம், மருத்துவ பிரதிநிதி ஆர்ப்பாட்டம்.